ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் டைமில் குயிக்காக ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்யணும் அப்படின்னா இந்த ரவா பணியாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் கலந்து வைக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத ரவை, நல்லா தடமான ரவை எடுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மைதா. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ரவை மைதா சேர்க்காம கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் மைதா, அரை கப் கோதுமை மாவு, மொத்தம் ஒரு கப்புக்கு அந்த மாவை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சுகர் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சுகர், ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணுறேன். இந்த 4 இன்க்ரீடியன்ஸ் சரியான அளவுகளோடு சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக சோடா உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கறதுக்கு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சோடா உப்பு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வாழைப்பழம், அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு முட்டை, இது ரெண்டுத்தில் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா கொஞ்சமாக சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையால் தான் நம்ம பிசைஞ்சு விட போகிறோம். தண்ணி சேர்த்து, தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கிற ரவையை பொறுத்து ஒரு சில ரவை பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய இழுக்கும். நான் எடுத்த ரவை இந்த மாவு கலவைக்கு மொத்தம் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படுது. நீங்கள் எந்த ரவை எடுக்கிறீங்களோ அது எந்த அளவுக்கு தண்ணி இழுக்குங்கிறத பார்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லூஸாக மட்டும் மிக்ஸ் பண்ணக்கூடாது, டைட்டாக மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா இதில் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகும். நம்ம ஓவர் தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா பணியாரம் சரியாக வராது, எண்ணெய் குடிக்கும். இப்போ நான் டைட்டாக இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க கன்சிஸ்டன்சி. இப்போ இதை வந்து மூடி வச்சு ஒரு 1 hour அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நல்லா ஊறணும். நல்லா ஊறினா தான் நல்லா பந்து பந்தாக வரும். இப்போ 1 hour கழித்து பார்க்கலாம். பணியாரம் மாவு 1 hour நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த மாவை திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பணியாரம் நல்லா வரும். ஒரு சிலர் சர்க்கரையை மைதா ரவை போட்டு ஊறின பிறகு தான் சர்க்கரையை ஆட் பண்ணுவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா சர்க்கரையை சேர்த்து தான் ஊற போட்டிருக்கோம். இப்படி செய்யும்போது பணியாரத்தில் இனிப்பு நல்லா சேர்ந்து வரும், பணியாரம் நல்லா பொசு பொசுன்னு வரும். இப்போ நான் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இதில் நல்லா வாசனைக்கு ஒரு 3 ஏலக்காயை தட்டியிருக்கேன். ஒரு 10 முந்திரி பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி போடும்போது நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது க்ரன்ச்சியாக இருக்கும் நம்ம அந்த பணியாரத்தை சாப்பிடும்போது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க ஒரு முறை. பணியாரம் மாவு ரொம்ப இலகிராமல் இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இந்த மாவு ரெடியாக இருக்குது. இப்போ பணியாரத்தை சுட்டு எடுத்துடலாம். இரும்பு சட்டியில் எண்ணெய் காஞ்சிருக்கு. குட்டியாக இந்த மாதிரி பணியாரம் போட்டு பாருங்கள், டக்குன்னு எலும்பி வரணும். இந்த மாதிரி இருந்தால் எண்ணெய் நல்லா கரெக்டான பதத்தில் காஞ்சிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கரண்டியில் ஒவ்வொரு கரண்டியாக அள்ளி சேர்த்துக்கிறேன். எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு நிறைவாக இந்த மாவை அள்ளி சேர்த்துக்கலாம். மாவை கரெக்டான பதத்தில் நம்ம கரைச்சி எடுத்துருக்கோம். ஒன்று ஒன்று ஒட்டாது, நல்லா எலும்பி வரும் தனித்தனியாக. இந்த மாதிரி நல்லா நிறைவாக இந்த மாவை அள்ளி சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணாதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து லேசாக இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், ஒன்று ஒன்று ஒட்டாமல் சூப்பராக தனித்தனியாக எலும்பி இருக்குது. இப்போ இதை நம்ம வேக விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இதை வேக விட்டு திருப்பி விட்டுருங்க. ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌனாக மாற வேணாம், ஓரளவுக்கு செவந்தா போதும். பணியாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நல்லா இது வெந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா லேசாக கோல்டன் ப்ரௌனாக வந்ததுமே இதை நம்ம எடுத்துடலாம். எண்ணெயும் குடிக்காது. நம்ம இந்த மாதிரி மாவை கரெக்டான பதத்தில் மிக்ஸ் பண்ணி அதை ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா பொசு பொசுன்னு இந்த மாதிரி எலும்பி வரும். கண்டிப்பாக இந்த ரவா பணியாரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் டக்குன்னு ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரவா பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.